Rajinikanth ஃபேவரைட் இயக்குனர் வேர்சஸ் ஃபேன்பாய் இயக்குனர் Sundar சிக்கு பதில் ரஜினி படத்தை இயக்கப் போவது இவரா? Welcome to Arima Media. Rajinikanth நடிப்பில் Kamal Haasan தயாரிக்கும் திரைப்படத்தில் இருந்து விலகுவதாக இயக்குனர் Sundar C அறிவித்துள்ளார். அவரை இயக்கவுள்ள புதிய இயக்குனர் யார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ரஜினிகாந்தின் நூற்று எழுபத்து மூன்றாவது திரைப்படத்தை Sundar C இயக்க இருப்பதாக அண்மையில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் கமல்ஹாசனின் Rajkamal Films நிறுவனம் இதனை தயாரிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ரஜினிகாந்த் கமல்ஹாசனுடன் கமர்ஷியல் பட இயக்குனர் Sundar C இணைந்ததால் இத்திரைப்படம் மீது பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. இப்படியான சூழலில் திடீரென படத்தில் இருந்து விலகுவதாக இயக்குனர் Sundar C அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில், எதிர்பாராத மற்றும் தவிர்க்க முடியாத காரணத்தால் ரஜினிகாந்தின் நூற்று எழுபத்து மூன்றாவது படத்திலிருந்து விலகும் கடினமான முடிவை எடுத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தனது மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கிய ரஜினிகாந்த், Kamal Haasan ஆகிய இருவருக்கும் நன்றி தெரிவித்துள்ள Sundar C, தான் ரஜினியின் படத்தை இயக்குகிறேன் என்றதும் உற்சாகமடைந்த ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ரஜினி கமல் கூட்டணியில் உருவாகும் படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதன்படி இரண்டு இயக்குநர்களின் பெயர்கள் அடிபடுகிறது. முதலாவதாக தமிழ் சினிமாவின் மூத்த இயக்குநரான KS Ravikumar இந்த படத்தை இயக்கப் போவதாக சொல்லப்படுகிறது. எனினும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகு படங்கள் இயக்குவதை நிறுத்திவிட்ட KS Ravikumar முழு நேர நடிகராக பயணித்து வருகிறார். இதனால் அவர் மீண்டும் படம் இயக்குவரா என்பது கேள்வி எழுந்துள்ளது. இதற்கிடையே ரஜினியை வைத்து Karthik Subbaraj பெயர் அடிபடுகிறது. நீண்ட நாளாகவே ரஜினி Karthik Subbaraj மீண்டும் இணையலாம் என்று பேச்சுக்கள் தமிழ் சினிமாவில் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் Sundar C விலகிய நிலையில் இந்த படத்தை Karthik Subbaraj இயக்க வாய்ப்பு இருப்பதாகவும் Anirudh இந்த படத்திற்கும் இசையமைக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.